Taste Daily. Taste the Daily.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி பேருந்து நிலையம் அருகே ஸ்டாலினின் செயல்படாத அரசை கண்டித்து காவிரி, வைகை, கிருதுமால், குண்டார் விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரியாபட்டி வட்டத்தில் பயிர்களை நாசம் செய்து வரும் காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த தவறியதை கண்டித்து நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த வட்டத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் காட்டுப்பன்றிகளால் சேதப்படுத்தப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் ஸ்டாலினுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று எச்சரித்த விவசாயிகள் திமுக அரசை கண்டித்தும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் முழக்கமிட்டனர். விவசாயிகளின் நலன் காக்கும் அரசு என்று கூறும் ஸ்டாலின் அவர்களின் கோரிக்கைகளை கண்டுகொள்வதில்லை என்று குற்றம் சாட்டினர்.
விவசாயிகள் ஆர்ப்பாட்டம்! தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. காட்டு பன்றிகளை அழிகின்ற விவசாயத்தை பாதுகாத்துடு, பாதுகாத்துடு.